அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இந்த தேர்தல் கமிஷன் வந்து வாக்காளர்களை வந்து மீண்டும் சரிபார்க்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சென்ற வாரம் அறிவித்திருந்தோம். அதில் வந்து நம்ம எப்படி அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை கொடுத்தோமோ அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் கமிஷனுடைய இந்த நடவடிக்கை வந்து பீகார் மாதிரி விளையாட்டுங்க வச்சு எல்லாம் சரியாக வராதுங்கிற அளவுக்கு கடுமையான நிலைப்பாட்டை காட்டின பிறகு இப்போ தேர்தல் கமிஷன் வந்து ஓரளவுக்கு பணிந்து வந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. அந்த வாக்காளர்களை நீக்கிறது, அந்த அந்த கள்ளத்தன 13 ஆவணத்தை கொடுக்கணும்லாம் சொன்னாங்கல்ல பீகாரில். நீங்கள் வாக்காளரை சேர்றா இருந்தால் 13 ஆவணத்தை கொண்டே கொடுக்கணுமா, அப்போ தான் உங்களை சேர்ப்போன்னு சொல்லி தான் கொடுக்காதவங்களாம் நீக்கி விட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ இல்லை, அறிவிச்சிருக்கிறாங்க. நேற்று தேர்தல் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு எந்த ஒரு ஆவணத்தையும் கொடுக்க வேண்டிய 13 ஆவணம் இல்லை, ஒரு ஆவணம் கூட தர வேணாம். உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஒரு மாதம், நவம்பர் 4ல் இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் வீடு வீடாக வந்து ஒரு ஃபார்ம் தருவாங்க. இந்த தேர்தல் கமிஷன் வந்து அதுக்குள்ள ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பாங்க, ஃபோட்டோவெலாம் ஒட்டி அந்த விவரங்கள்லாம் ஃபுல் பண்ணணும். அதில் நீங்கள் ஏற்கனவே ஒரு வாக்களிக்க ஒரு அட்டை தந்திருப்பான்ல, வாக்காளர் அட்டைன்னு ஒரு நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பரை குறிப்பிடணும், வேறு ஒன்றும் குறிப்பிட தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே வாக்காளர் அட்டை உங்களுக்கு தந்திருப்பார்களே ஆனால் அந்த நம்பரை குறிப்பிடணும். பாப்பா பேர் அம்மா பேர் அதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் கொடுத்து ஃபுல் பண்ணிடணும். அதில் உள்ள விஷயங்கள்லாம் சாதாரணமாக ஃபுல் பண்ணிடலாம். அந்த ஃபார்மை கொண்டாந்து தருவார்கள். ஒரு மாத காலத்துக்கு அந்த வேலை நடக்கும். நவம்பர் 4 வரைக்கும் என்ன செய்வாங்க, தருவாங்க. அந்த ஃபார்மை ஃபுல்லாக பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம அந்த ஃபார்மை வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் 5 வாக்காளர் இருந்தால் 5 ஃபார்ம் கேட்டு வாங்கிடணும். எல்லோரும் போயிருக்க மாட்டாங்க, வெளியூரில் வெளியே கடைக்கு போயிருப்பாங்க, வெளியூருக்கு போயிருப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு தேடி வந்தார்கள்னு சொன்னால் அந்த ஃபார்முக்கு வரும்போது எத்தனை பேர் இருக்குன்னா உங்களுக்கு கொண்டு வாங்கிடக்கூடாது. நம்ம வீட்டில் 7 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்கன்னா எத்தனை பேர் வாக்களிக்கிற நிலையில் இருக்கிறார்களோ அத்தனை ஃபார்மை வாங்கி என்ன செய்யணும்னா வரும் அங்கனுக்குள்ளே ஃபுல்லப் பண்ணி கொடுக்கறதில்ல, ஃபார்மை தந்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கொண்டு போய் அந்த எந்த அலுவலகத்தில் கொடுக்க சொல்கிறாங்களோ அங்கே கொண்டே அதை கொடுத்துடணும். இது ஒரு விஷயம். அப்போ எதுவும் கொடுக்கணுமாட்டா ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை, ஆதார் அட்டையோ எதையுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஃபார்மில் இந்த விவரத்தை ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். அடுத்து என்னென்ன செய்யணும்னா 2002க்கு பிறகு வாக்காளர் சேர்ந்தாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் ஒரு புது கண்டிஷன். பல 2-3 தேர்தலில் வாக்களித்தவங்களுக்கு கிடையாது. 2002க்கு பிறகுன்னா ஒரு எலெக்ஷனில் வாக்களிச்சிருப்பான், அல்லது அப்போ தான் முதல்ல வாக்களிக்கிறவனா இருப்பான். அந்த மாதிரியான ஆட்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் 2002க்கு பிறகு உள்ள வாக்காளர்கள் வந்து அவங்க வாக்களிச்சிருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் புது வாக்காளராக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்னா வாக்காளர் என்ன குறிப்பிட முடியாது. இப்போ தானே வாக்காளர் அவங்க சேர போகிறாங்க. அவங்க என்ன செய்யணும்னு கேட்டால் அவங்க தகப்பனார் தாயாருடைய வாக்காளர் என்ன குறிப்பிடணும். என் தந்தையின் வாக்காளர் என்ன வெளிநாட்டுக்கு வந்திருப்பானோ, புதுசாக சேர்ந்திருப்பானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை போக்குறதுக்காக இந்த தேவை தான் இது. இந்த கண்டிஷன் போட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும், புதிய இளைஞர்கள் வாக்காளர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஃபுல்லப் பண்ண முடியாது.
உங்களுடைய வாக்காளர் என்னன்னு கேட்பான்ல, எப்படி ஃபுல் பண்ணுவீங்க? இப்போ தானே உங்களுக்கு ஃபார்மே தர்றான். அப்போ நீங்கள் வாக்காளர் எதுக்கும் அளிக்கலை, உங்களுக்கு என்ன சட்டம்னு கேட்டால், அந்த மாதிரி இளைஞர்கள் முதல் வாக்காளர்னு வச்சுக்கிறீங்களேன், அவன் சொல்கிறது வழங்கலைன்னு சொன்னால் முதல் வாக்காளர்களாக நீங்கள் வருவதாக இருந்தால் வாக்காளர் என்னன்னு கேட்கும்போது என்ன செய்வான்? நான் வாக்காளர் இல்லை, என் தகப்பனார் வாக்காளர், அவருடைய வாக்காளர் ஐடி இதுதான், அவங்க எங்கள் தாயாருடைய வாக்காளர் ஐடி எது இருக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு அதில் கொடுத்துருப்பான் ஃபார்முலையை, அதை நீங்கள் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும். இப்படி கொடுத்த பிறகு அப்போ டிசம்பர் 4 வரைக்கும் அது முடிஞ்சிடும். டிசம்பர் 9ஆம் தேதிக்கு வந்து என்ன செய்வான்னு கேட்டால் வரைவு வாக்காளர்னு வெளியிடுவான். வரைவு வாக்காளர்னா ஃபைனல் இல்லை, திருத்தங்களுக்கு உட்பட்டது, மாற்றங்களுக்கு உரியதுன்னு அர்த்தம். வரைவு வாக்காளர்னு என்ன செய்வான்? இணையதளத்தில் வெளியிட்டுவான், இவங்கெல்லாம் வாக்காளர்னு சொல்லி. அன்னைக்கு தான் உங்களுக்கு வேலை இருக்குது. அதை நான் ஃபார்மை வாங்கி ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருவீங்க. கொடுத்ததுக்கு பிறகு உங்களை வச்சிருக்கிறானா நீக்கிட்டானா உங்களுக்கு தெரியாது. அப்போ சேர்த்துருக்கானா நீக்கிட்டானா எப்போ தெரியும்னு கேட்டால் அந்த டிசம்பர் 9ஆம் தேதியில இருந்து என்ன செய்யும், பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் தான் இருக்கும். அதில் என்ன திருத்தங்களையும் நம்ம செய்யலாம், முறையிடலாம். என் பேர் இல்லை, இத்தனை வாக்காளர் நான் ஃபார்ம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே சரி பண்ணி தந்துடுவாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் செய்கிறான்னு கேட்டால், தமிழகத்தில் வந்து பொதுவாக எதிர்க்கட்சிகள் ஆட்சி பண்ணுற மாநிலங்களில் அதிகாரிகள் வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க தேர்தல் கமிஷனுக்கு, அவனுடைய தீமைக்கெல்லாம் துணை போக மாட்டாங்க. பிஜேபி ஆட்சியில் செய்வாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் ஊழியர் இருக்காங்களா? இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்து வாத்தியார் தான் பயன்படுத்துவாங்க, அவங்களுக்குன்னு தனியான ஊழியர்கள் கிடையாது. அப்போ அரசுக்கு கட்டுப்பட்ட ஊழியர்களாக இருக்கும் பொழுது இவனோட அயோக்கியத்தனத்துக்கு துணை போக மாட்டாங்க. அதுக்கு பயந்துட்டு தான் பின்வாங்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டோம்னா ஒத்துழைக்க மாட்டாங்க, சட்ட தீமைக்கு நாங்கள் துணை செய்ய மாட்டோம்னு பயந்து கொண்டு இப்போ இறங்கி வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வர்றதுனால என்ன செய்யணும்னு கேட்டால், நீங்கள் அந்த பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் திருத்தலாம். இறுதி வாக்காளர் பட்டியல் போட்டான்னு அப்புறம் பேச முடியாது, சட்டத்தில் அப்படி இருக்குது. உங்களை நீக்கிட்டா நீங்கள் கண்டுக்கிறல, இதான் வாக்காளர் பட்டியல்னு இறுதி வாக்காளர் பட்டியல்னு சொல்லி பிப்ரவரியில் தான் போடுவான். அப்போ டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் உள்ள அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் எந்த திருத்தத்தை செஞ்சாலும் ஏற்றுக்கிறணும். நம்ம போட்டு முறையிட்ட முடியும், ஆன்லைன்லேயும் திருத்தம் பண்ணலாம், நேரடியாக போயும் செய்யலாம். அப்படி திருத்தம் பண்ணிக்கிட்டு இல்லாமல் இருந்தால் நீங்கள் பார்க்குறீங்க வரைவு வாக்காளரில் உங்கள் பேர் இருக்கு, பேசாம விட்டு போயிருங்க, அவ்வளோதான் வேலை. உங்கள் பேர் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம பேர் வந்துருன்னு நினச்சிக்கிறங்க. வரைவு வாக்காளரில் உங்கள் பேர் இல்லாமல் இருந்தால் அதை நீங்கள் முறையிட்டு சேர்த்துக்கிறலாம். மனித தவறுனாலையும் ஈடுபட்டிருக்கலாம், வேணும்னு பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் சரி பண்ணிடுவாங்க. பிப்ரவரியில் வெளியிட்டதுக்கு பிறகு அப்புறமேல நான் என்ன என் பேர் இல்லை ஓன் பேர் இல்லைன்னு பேச முடியாது. அவ்வளோதான் சட்டம், அவ்வளோதான். உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு. நீங்கள் வாக்காளர் இல்லைன்னா இல்லை தான், அடுத்த தேர்தலுக்கு தான் பார்க்கணும். மறுபடியும் அந்த வாய்ப்பு தந்தால் தான் பார்க்கணும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், டிசம்பர் 7க்கு டிசம்பர் 9க்கு பிறகு நீங்கள் 7க்கு பிறகு ஃபுல் கவனமாக நீங்கள் இருக்கணும். வெளியிட்டதுக்கு பிறகு உங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்து ஒரு நாளைக்கு பார்க்க போகிறீங்க, 30 நாளைக்கு பார்க்கறது கிடையாது. ஒரு நாளைக்கு பார்க்க சரி நம்ம பேர் இருக்குது முடிஞ்சிருச்சு, அது நமக்கு வந்துடும், வாக்காளரில் சேர்த்துருவான்னு விளங்கிக்கிறணும். அது போக இந்த தளர்வுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருப்பதாக நிபுணர்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், வெளி மாநிலத்தவர்களை வந்து வாக்காளராக வந்து சேர்க்கக்கூடாதுன்னு பீகாரில் நிறைய பேர் நீக்கியிருக்கிறான். பீகாரில் வாக்காளர்கள்லாம் இவர் கர்நாடகத்துக்காரரு, இவர் தமிழ்நாட்டுக்காரருன்னு நீக்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாநிலத்துக்காரங்க தான் வாக்களிக்கணும்னு இருக்குல்ல. இப்போ தமிழகத்தில் 1 கோடி வாக்காளர்கள் வடநாட்டுக்காரங்க இருக்கிறாங்க. அதாவது வடநாட்டுக்காரங்க வந்து இங்கே தமிழர்களை ஆயிட்டாங்கன்னா அது கணக்கு வேறு. தமிழ் மாநிலத்தில் அவங்க அங்கே வசிக்கி வீடு வாசல் வாங்கி அல்லது குடும்பத்தோடு வந்துட்டாங்கன்னா அது கணக்கு வேறு. இவன் சம்பாதிக்க வந்திருக்கிறான், வருவான் போயிடுவான். அவனுடைய மாநிலம் வந்து பீகாராக தான் இருக்கும், அவனுடைய மாநிலம் வந்து ஊபியாக தான் இருக்கும். அந்த மாதிரி 1 கோடி வாக்காளர் இருக்கிறாங்க. அவங்கள நீக்கிடக்கூடாது என்பதற்கு தான் இந்த வேலை செஞ்சதாக இவ்வளோ இறங்கி வந்தது. காரணம் என்னன்னு கேட்டால், இது மாதிரி கெடுபிடி போட்டு அவங்கெல்லாம் இல்லாமல் போயிடுவாங்க. அந்த கெடுபிடியை இல்லாமல் ஆக்குனது எதுக்குன்னு கேட்டால், வட மாநிலத்தவர்கள் இந்த கோயம்புத்தூரில் திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலம் தான். அதை வச்சு தான் பிஜேபி கொஞ்சம் சில ஓட்டுகள்லாம் வாங்க முடிகிறது. அப்போ அதுக்கு தான் இதை செய்வதாக கருதுகிறாங்க. அதனால இன்னொரு கடமை, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர்களுக்கு கடமை என்ன இருக்குன்னு கேட்டால், ஆன்லைனில் போய் இந்த அந்த வட மாநிலத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய இதை வந்து வாக்காளர்களை இருந்துச்சுன்னு சொன்னால் இவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுக்கலாம். ஃபார்ம் 7 வாங்கியும் புகார் கொடுக்கலாம், ஆன்லைன்லேயும் புகார் கொடுக்கலாம். அந்த கட்சிக்காரங்க புகார் கொடுத்து அந்த மாதிரி வட மாநிலத்து ஆளுக்கு வாக்காளரில் சேர்த்துருந்தான்னு சொன்னால் அவன் நினைக்கிற ஆட்சியை கொண்டு வந்துடலாம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் வாக்களியா தேர்ந்தெடுக்கானு, யார் ஆளணும் என்பதை விருந்தாளியை வர்றவன் இப்படி தேர்ந்தெடுப்பான். அவன் விருந்தாளியை பொழப்புக்கு வர்றாங்க, வேலை இருந்தால் இருப்பாங்க, வேலை இல்லாட்டி போயிடுவாங்க. அவர்கள் ஆட்சி தீர்மானிக்கிற அளவுக்கு வாக்காளர் கொடுக்கறது முறை கிடையாது. அப்போ எல்லா கட்சிகளுக்கும் என்ன கடமை இருக்குன்னு கேட்டால், இந்த வட மாநிலத்தவர்கள் வந்து இங்கே வட மாநிலத்தவர்கள் நிறைய பேர் இங்கே தங்கி இருக்கிறாங்க. அதை நம்ம செய்ய முடியாது. 2 தலைமுறையாக இருப்பான், 3 தலைமுறையாக இருப்பான், அந்த வெறி நமக்கு தேவையில்லை. அவங்க வந்துட்டா நம்மளை சேர்ந்தவன் தான். ஆனால் வரப்போக இருக்கிறான், அவங்க கல்யாணத்தில் அங்கே போயிடுவான், பொண்டாட்டி பொண்ணு அங்கே இருப்பாங்க, வேலைக்கு மட்டும் வருவான், லீவ் விட்டோன்னே தீபாவளிக்கு ஓடி போயிடுவான். அப்படி வரக்கூடியவன் வந்து வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போகிற மாதிரி, அப்போ அவன் மாநிலத்தை சேர்ந்தவனாக கருதப்பட மாட்டான். அந்த மாதிரி ஆட்கள் வந்து வாக்காளர் ஆக்கப்பட்டு இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் அந்த மாதிரி ஆட்களுடைய வாக்குகள் நிறைய செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 1 கோடி பேரையும் நம்ம நீக்கலை என்று சொன்னால் பெரிய பாதிப்பு ஏற்படும். அதுக்கு ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அளவுக்கு வட மாநிலத்து ஆளுக்கு சேர்ந்துருந்தாங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் புகார் பண்ணி நீக்கலாம், அல்லது ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்து 7ஆம் நம்பர் படிவம் கொடுங்கன்னு வாங்கி அந்த விவரத்தை அறிவித்து நமக்கு கொடுத்தோம்னா நீக்கிடுவாங்க, விசாரித்து நீக்கிடுவாங்க. அது செய்கிற கடமையை நம்ம சேர்க்கறதுக்கு பாடுபடுவதை விட வாக்காளர் தகுதி இல்லாதவன் சேர்க்கப்பட்டால் விரும்பின ஆட்சியை கொண்டு வந்துடுவான். அது தமிழகத்தில் வர விடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதுலையும் யாருக்கு விவரம் இருக்குதோ அவங்க பாடுபடணும் என்று கேட்டு முடிக்கிற. அஸ்ஸலாமு அலைக்கும்.